வணக்கம், welcome to Azhagi channel. இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்க போனோம்ல, அப்போ வந்து பாப்பாவுக்காண்டி அந்த கோயிலுங்களில் விற்றாங்கங்க இந்த சொப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் விளையாடுறதுக்கு. மண் சொப்பு ரொம்ப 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 அழகாக இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஒரு ஒரு சொப்பும். இங்கே பாருங்க, இதுக்கு காதெல்லாம் வச்சு எவ்வளோ எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க, நேர்த்தியாக. இந்த குண்டாவை பாருங்க, இந்த குண்டா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. வாங்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பத்து ஒம்பது சொப்பு வந்து நூறுரூவா. ஒம்பது சொப்பு வந்து நூறுரூவா. அதில் இந்த தண்ணி குடம் இதெல்லாம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு நூறுரூவாய்க்கு மட்டும் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா எங்களால் எடுத்துகிட்டு வர முடியல, எடுத்துகிட்டு ரொம்ப பார்த்து எடுத்துகிட்டு வரணும்ல, உடஞ்சிரும்ல. அதனால் ஒம்பது சொப்பு வாங்கிட்டு வந்தோம். இதில் ரெண்டு அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த அடுப்பு எங்கே இருக்குங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு கடையில் வாங்கணும், விலை பேசாமல் பேரம் பேசாமல் வாங்கினது தான். பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி செய்கிறாங்களோ, மண் உடஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அப்புறம் இது வந்து பக்கத்து கடையில் ஒரு புள்ள பார்த்துட்டே இருந்துச்சு. சரி அந்த கடைக்கும் கொஞ்சம் வியாபாரம் பண்ணலான்ட்டு இது வாங்கணும். இது வந்து ஒன்று முப்பது ரூபாய்ங்க. இது ரெண்டும் சேர்ந்து அறுபது ரூபா. இது இது வந்து எதுக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாப்பாங்களுக்கு வந்து நான் நிறைய இந்த மாதிரி இந்த மாதிரி உண்டியல், அப்புறம் வந்து பிளாஸ்டிக் உண்டியல், அப்புறம் சில்வர் உண்டியல், அந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இப்போ இந்த மாதிரி உண்டியல் அவங்க எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் காசு சேர்த்து உடைக்கணுமாமா, உடச்சி காசு எண்ணணுமாமா. அதனால் அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை. அதனால் இது ரெண்டு உண்டியலும் வாங்கி கொடுத்தேன். இது வந்து அம்மா பானை வாங்க போனாங்கல்ல ஊரில், நம்ம ஊரில் வாங்கினது இது. இது பேர் மொந்தை. இது வந்து குருவிக்காண்டி வாங்கினது. அது கூண்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க. அதனால் உள்ளே போகலை அந்த கூண்டுக்குள்ளே இந்த குருவி குருவி.